வணக்கங்க. ஐந்து ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மாலை ஆறு முப்பது விற்பனை பதிவில் நான்கு விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் பெருந்துறைங்க. பதிவுக்கு மேலே வர்ற தொலைபேசி எண்ணுக்கு மட்டும் தொடர்பு கொண்டு கன்றுகளை பற்றின கன்றுகள் இருக்கிற சந்தேகங்களுக்கு விளக்கங்கள் கேட்டு திருப்தியாக இருந்தால் மட்டும் அட்வான்ஸ் பண்ணிக்கலாமுங்க. அட்வான்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் வேறு கன்றுகள் மாற்றிக்கிற மாதிரி இருந்தால் கட்டாயமாக அட்வான்ஸ் பண்ணாதீங்க. வாய்ப்பு கிடைக்கும் போது நேரில் போங்க. எந்த கன்று உங்களுக்கு பிடிக்குதோ, உங்களுக்கு திருப்தியாக இருக்குதோ அதுக்கு நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாமுங்க. வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க எட்டு மாதங்களான சுழி சுத்தமான காங்கேயம் மயிலை கிடாரி கண்ணுங்க. சுழி சுத்தம்ங்க, கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. எட்டு பால் பற்கள் தெளிவாக இருக்குதுங்க. கண்ணு நல்ல கூறுவாரான காங்கேயம் மயிலை கிடாரி கன்று. விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா பதினெட்டாயிரம் ரூபாய்ங்க. காங்கேயம் கன்று வேணும், கிடாரி கன்று வேணும், சுழி சுத்தமாக இருக்கணும், கழிப்பு சுழி குறைப்பழுது இருக்கக்கூடாது, நல்ல முகக்கூறில் இருக்கணும், தாடை இறக்கம் இல்லாமல் வால் இறக்கத்தோட தெளிவாக வேணும்னா தேர்வு செஞ்சு வாங்கலாமுங்க. நாலு கால் கருப்பு இருக்குதுங்க. நல்ல மாடாக வந்து சேருங்க. குடல் புழு நீக்கத்திற்கான மாத்திரை கொடுக்கப்பட்டுள்ளது. அடுத்தது இரண்டு மாதம் கழித்து நீங்கள் ஒரு முறை குடல் புழு நீக்கம் செய்யுங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மீண்டும் நாலு மாதத்துக்கு ஒரு தடவை குடல் புழு நீக்கம் வருஷத்துக்கு மூணு முறை முறையாக பண்ணிங்கனாலே கன்றுகளினுடைய வளர்ச்சி ஒரே சீராக இருக்குங்க. கண்ணபுரம் தேர் திருவிழா வந்து பார்த்திங்கன்னா நேற்றோடு வந்து முடிவடைஞ்சிருச்சுங்க. ஞாயிற்றுக்கிழமையோடு வந்து பார்த்திங்கன்னா பல்வேறு ஊர்கள் பல்வேறு மாவட்டங்கள்லேருந்து நிறைய நண்பர்கள், வியாபாரிகள், விவசாயிகள் தங்களுடைய மாடுகளை விற்பனைக்காக கொண்டு வந்திருந்தாங்க. நிறைய பேர் வந்து மாடுகள் கன்றுகளை வாங்கிட்டும் போயிட்டு இருந்தாங்க. காளை கன்றுகள் ஒரு மூன்று மாதத்திலிருந்து ஒரு வருடம் வரைக்கும் இருக்கக்கூடிய கன்றுகள் அனைத்துமே விற்பனை ஆயிடுச்சுங்க. நூறு காளைக்கன்று விற்பனை ஆச்சு அப்படின்னா பத்து கிடாரி கன்று தான் விற்பனை ஆகுதுங்க. நூறு காளைக்கன்றுக்கு பத்து கிடாரி கன்று தான் உள்ளேயும் இருந்துச்சு. அந்த பத்து கிடாரி கன்றில் ஒரு ஏழு எட்டு கன்று விற்பனை ஆயிருக்குங்க. அதே மாதிரி நூறு காளைக்கன்று விற்றுனா தான் ஒரு பசுமாடு விற்க விற்கிற நிலமையில இருந்துச்சுங்க. நிறைய பேர் வந்து விற்க முடியாமல் பசுமாடுகளை வந்து வாங்கின விலையிலேருந்து தள்ளியும் கொடுத்தாங்க. விற்க முடியாமல் திருப்பி ஏற்றிட்டு போனவங்களும் நிறையா இருக்கிறாங்க. பசுமாடுகள் இருந்தால் தான் கன்றுகள் நம்ம விற்பனைக்காக கிடைக்குங்க. அதனால் கட்டாயமாக வீட்டுக்கு ஒரு காங்கேய மாடு வளர்க்கணும்னு நினைக்கிறவங்க எங்கே வேணாலும் வாங்குங்க, எந்த பகுதியில் வேணாலும் வாங்க, எந்த சந்தையில் வேணாலும் வாங்குங்க, வியாபாரிகள் விவசாயிகள்கிட்ட வாங்குங்க. ஒரு நாட்டு மாடு, குறிப்பாக காங்கை மாடு வீட்டுக்கு வச்சுக்கிற மாதிரி முயற்சி மேற்கொள்ளுங்க. கண்டிப்பாக குழந்தைகளுக்கு நாட்டு மாட்டு பால் கொடுக்கறத உறுதிப்படுத்துங்க. அதுவும் காங்கை மாட்டு பாலாக இருந்தால் வெகு சிறப்புங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க மூணு டு நாலு மாதங்களான சுழி சுத்தமான kangeyam mayilai கிடாரி கண்ணுங்க. சுழி சுத்தம், கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா பதிமூணாயிரம் ரூபாய்ங்க. நல்ல குவாலிட்டியான கிடாரி கண்ணுங்க. தவிடு பனைஞ்சு வச்சு வளர்த்திக்கலாம், இல்லை பால் ஊட்ட வச்சு வளர்க்குறனாலும் வளர்க்கலாமுங்க. நல்ல பெருங்கூட்டு மாட்டுக்கு பிறந்த தெளிவான ஒரு மயிலை கிடாரி கன்று.
இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா பதிமூணாயிரம் ரூபாய்ங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. வயிறு தொங்கல் இல்லைங்க. தொப்புள் இறக்கம் இருக்குதுங்க. கண்ணு நல்ல பெருங்கூட்டு மாட்டுக்கு பிறந்த நல்ல ஏறுகாலில் இருக்கக்கூடிய தெளிவான ஒரு கிடாரி கன்று. இது வரைக்கும் கழுத்து கயிறில் இருந்துச்சு. இனி வந்து முகரை போட்டு இப்போ தான் பழக்கி இருக்குதுங்க. அதனால் ஒரு புதுவிதமான உணர்வு ஒரு ரெண்டு நாளைக்கு வந்து இருக்குங்க. மற்றபடி கண்ணு கூறுவாரான கிடாரி கண்ணு. விற்பனை விலை பதிமூணாயிரம் ரூபாய். தேவைப்படும் நண்பர்கள் மேலே இருக்க நம்பருக்கு தொடர்பு கொண்டு கேட்டுக்கலாம். அட்வான்ஸ் பண்ணுறனாலும் அந்த நம்பருக்கு கூப்பிட்டு பண்ணிக்கலாமுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஐந்து டு ஆறு மாதங்களான சுழி சுத்தமான செவலை கிடாரி கண்ணுங்க. கழிப்பு சுழி இல்லைங்க, குறைப்பழுது இல்லைங்க. நல்ல முகக்கூறில் இருக்கக்கூடிய தெளிவான ஒரு கிடாரி கன்று. அதுவும் நல்ல டார்க் செவலையில் ரத்த செவலை கிடாரி கண்ணுங்க. விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா பதினெட்டாயிரம் ரூபாய்ங்க. டார்க் செவலையில் காங்கேயத்தில் ஒரு செவலை மாட்டுக்கு பிறந்த தெளிவான ஒரு கிடாரி கண்ணுங்க. இதனுடைய தாய் மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பழைய வர்க்கமான மாடுங்க. அதனால் கண்ணு வந்து நல்ல கூறுவாரான கண்ணாக இருக்குது. விலை வந்து பதினெட்டாயிரம் ரூபாய். வயது ஐந்து டு ஆறு மாதங்கள். சுழி சுத்தம், கழிப்பு சுழி குறைப்பழுது கிடையாது. விற்பனை விலை பதினெட்டாயிரம்ங்க. இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் பெருந்துறை. பதிவுக்கு மேலே வர நம்பருக்கு கூப்பிட்டு சந்தேகங்கள் விளக்கங்கள் இருந்தால் கேட்டு தெளிவு பண்ணிவிட்டு திருப்தியாக இருந்தால் மட்டும் அட்வான்ஸ் பண்ணிக்கோங்க. அட்வான்ஸ் பண்ணிவிட்டு வேண்டாங்கிற மாதிரி இருந்ததுன்னா கண்டிப்பாக அட்வான்ஸ் பண்ணாதீங்க. எப்போல்லாம் வாய்ப்பு கிடைக்குதோ நேரில் போய் பார்த்துட்டு அட்வான்ஸ் பண்ணுங்கள். வெளியூர்லேயும் வெளிநாடுகள்லையும் இருக்கிறவங்க உங்கள் குடும்ப உறுப்பினர்கள்ட்ட கலந்து ஆலோசனை பண்ணிவிட்டு நமக்கு இந்த கன்று தேவையா, உங்களால் வளர்க்க முடியுமாங்கிறத கலந்து ஆலோசனை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அட்வான்ஸ் பண்ணுங்கள். நிறைய நண்பர்கள் அட்வான்ஸ் பண்ணிவிட்டு வண்டியில் போயிட்டுருக்கும்போது இல்லை ரெண்டு நாள் கழித்து நாலு நாள் கழித்து வண்டி ஏற்றும்போது இந்த மாதிரியான சூழல்களில் வேண்டாம்னு சொல்லும்போது நல்ல கன்றுகள் கூட விற்பனை செய்ய முடியாத ஒரு சூழல் ஏற்பட்டுருதுங்க. அதனால தான் இந்த பதிவு இந்த விளக்கத்தை ஒவ்வொரு பதிவிலுமே நம்ம மீண்டும் மீண்டும் சொல்லிட்டு வர்றோமுங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஒரு சாகிவால் கிராஸ் கிடாரி கன்றுங்க. ஒரு ஜெர்சி மாட்டுக்கு சாகிவால் ஊசி போட்டு பிறந்த கிடாரி கன்றுங்க. நல்ல குவாலிட்டியான கன்றுங்க. கன்று வந்து பார்த்திங்கன்னா வயசு வந்து ஒரு பத்து மாதம்தான் இருக்குங்க. ஆனால் கறவை வந்து தலையீத்தில் குறைஞ்சபட்சம் ஆறு டு ஏழு லிட்டர் கறவை கறக்குங்க. ஒரு ஜெர்சி மாட்டுக்கு சாகிவால் சனை ஊசி போட்டு பிறந்த ஒரு குவாலிட்டியான கிடாரி கன்று. மேய்ச்சலுக்கு வாங்கி வளர்க்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செய்யலாமுங்க. பல்வேறு மாவட்டங்களில் பல்வேறு இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா கோடை மழை வந்து ஆங்காங்கே வந்து இடி மின்னலோடு இருந்துகிட்ருக்குதுங்க. காற்று பலமாக நிறைய இடங்களில் வந்து வீசுதுங்க. கால்நடைகள் கட்டியிருக்கிற இடம் வந்து ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய இடமா இருக்கணும். எதுவும் மேலே விழுந்துடாமல் நல்லா தெளிவாக பந்தல்லாம் வந்து தெளிவாக இருக்குதா அப்படிங்கிறத பார்த்துக்குங்க. கூரைகள் ஏதாவது அமைச்சிருந்தீங்கனாலும் கவனமாக இருக்குதாங்கிறத பார்த்துக்குங்க. ஏன்னா உயிருள்ள பொருளுங்க. நம்ம வந்து ஏதாவதுனா நம்ம அங்கேயும் இங்கேயும் நகர்ந்து போயிட முடியும். ஆனால் கால்நடைகள் அந்த மாதிரியான சூழல் இல்லை. மாடுகள் கட்டுற இடம் தெளிவான இடமா இரவு நேரங்களில் கட்டுறீங்களா அப்படிங்கிறத உறுதிப்படுத்திக்கங்க. குவாலிட்டியான கிராஸ் கன்று. விற்பனை விலை இருபத்தி ஏழாயிரம் ரூபாய்ங்க. இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் பெருந்துறைங்க. மறக்காமல் நம்மளோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்ங்க.